இப்போ இந்த பாம்பு கத்திரிக்காய் செடி வந்து எப்படி விதைச்சு அறுவடை, விதை முதல் அறுவடை அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாமா?
ஆமாங்க.
அது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
நீங்க வந்துட்டு மண்ணு எப்பவுமே நம்மளுக்கு பொது பொதுப்பா இருக்கணுங்க. ஜாடியில போட்டாலும் சரி, கீழே நிலத்துல போட்டாலும் சரி. மத்தது பார்த்தீங்கன்னா கொடி வகைகள் எல்லாமே இதுல நம்ம ஏத்தி விட்டுக்கலாங்க.
ம்.
இந்த இதுல.
சரிங்க. இப்போ இது வந்து இந்த மாசம்லாம் இந்த செடி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குங்களா?
ஆமாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கொடி வகைகள் பொறுத்த வரைக்கும் சுரக்காய் ரொம்ப நம்மளுக்கு நிறைய காய்கள்லாம் வேணும் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா நீங்க பாத்துட்டு இருக்க வந்து சிகப்பு கொட்டை முத்துங்க.
ம்.
இதோட ஸ்டெம்பு, இதோட இலை, இதோட காய் எல்லாமே சிகப்பா தாங்க இருக்கும்.
ம். ம். சரிங்க. ஓ.
வணக்கங்க. என்னோட பேர் லாவண்யா. நாம சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டத்தில் இருக்கோங்க. கடந்த 5 வருஷமா பார்த்தீங்கன்னா அழிந்து வரக்கூடிய நாட்டு மரபு ரக பாரம்பரிய ரகங்கள் வந்துட்டு வீட்டு தேவைக்காக வெளி மாநிலங்களிலிருந்து கொஞ்சம் விதைகளை வந்து சேகரிச்சுட்டு வந்தோங்க. அது வந்து நம்ம இடத்துல போட்டிருக்கிறத பார்த்தோன்னே பக்கத்துல இருக்கிற சில நண்பர்கள் வந்துட்டு நமக்கும் சில காய்கறிகள் வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாம அவங்களுக்கும் பகிர்ந்தோம். இது மட்டும் நம்மளுக்கு பத்தாது. இப்ப வர ஜென்ரேஷன்ல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கும் ஏகப்பட்ட நோய் நொடிகளோட வந்து ஆரம்பிக்கிறாங்க. சரி, அதனால வந்துட்டு நம்ம வந்து மக்களுக்கும் சில பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதை வந்து பெரிய தொடர்ச்சியா வந்து நாங்க ஆரம்பிச்சோங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் வந்து வீட்லயே வந்து சும்மா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் வந்து சில வந்து வீட்டு தோட்டம் அமைக்கலாங்க. அதுல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கே 2000 ரூபாய் பக்கம் வந்து காய்கறிகள் செலவாகுதுங்க. அது வந்து நம்ம வீட்லயே ஒரு மணி நேரம் காலையில எழுந்திரிச்சு வந்து சூரிய வெயில பாத்தீங்கன்னா இயற்கையாகவும் இருக்கும், நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்மளுக்கு தேவையான வந்து காய்கறிகள் நம்ம வீட்லயே எந்த உரமும் யூஸ் பண்ணாம நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட அதோட விதைகளுமே நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. மாடி தோட்டத்துல என்ன பிரச்சனை வருதுன்னு பாத்துட்டீங்கன்னா வெள்ளைப்பூச்சி, அந்த மாவு பூச்சி தொல்லையெல்லாம் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நாம என்ன பண்ணுவோம்னா வீட்டுல இருக்கிற வந்து சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மாட்டு கோமியத்துல கலந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் வந்து பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மூலம் வந்து பூச்சி தாக்குதலை வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. இது வந்து இயற்கை முறையில பண்ணக்கூடியதுங்க. ஆர்கானிக் முறையில வந்து பண்ணா இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணலாங்க.
தோட்டத்தில் என்ன காய்கறிகள் வந்து பார்க்க போகிறோம்?
நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா இப்ப கத்திரிக்காய் பாக்குறேங்க. நம்ம கிட்ட ஒரு 15 ரகம் பக்கம் இருக்குங்க.
சரிங்க. கத்திரிக்காய் 15 ரகம் இருக்குங்க.
ஆமாங்க.
அடேங்கப்பா. ஆ.
நாம பாத்தீங்கன்னா ஒரு 3-4 ரகம் போட்டிருக்கோங்க.
சரிங்க.
இப்பதான் செடியில வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
ம். ம்.
இதுல பாத்தீங்கன்னா இலை சுருட்டு நோய், கொழுந்து வாடை போற மாதிரி நோய் வருங்க.
சரிங்க.
அப்போ வந்துட்டு இந்த கொழுந்து வரப்ப கட் பண்ணி எடுத்துடணுங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு செடிக்கு வந்துச்சுன்னா அப்படியே எல்லா செடிக்கு பரவுங்க.
சரிங்க.
இப்போ நம்ம மாடி தோட்டத்துல யூஸ் பண்றோம், நம்ம வீட்டு தேவைக்கு மட்டும் போட்டோம்னா ஒரு சில செடி மட்டும் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அப்படி இருந்தா நம்மளுக்கு வந்து நோய் தாக்கல் அதிகமா வராதுங்க.
சரிங்க.
நிறைய போடுறப்ப தாங்க வந்து வெள்ளை பூச்சி நோயெல்லாம் வருங்க.
ம் ம்.
இது பாத்தீங்கன்னா வந்து பாம்பு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆமாங்க ஆமாங்க, பாருங்க, நீங்களே பாருங்க.
அது என்ன பாம்பு கத்திரிக்காய்? பாம்பு மாதிரி நீட்டாக வருமா எப்படிங்க? <laughs> சைஸ் எவ்வளோ? ஒரு காய் எத்தனை கிலோ வருங்க?
காய் பார்த்தீங்கன்னா ஒரு 5 காய் போட்டாலே போதுங்க இதுக்கு. இது டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க.
ஆஹா.
இது லென்த்து ரொம்ப லென்த்தா 1.5 அடி வரைக்குமே வருங்க.
சரி, ஏதாவது எடை போட்டு பார்த்துருக்கீங்களா? ஒரு காய் எத்தனை கிலோ வரும்னு சொல்லி ஏதாவது எடை போட்டு செக் பண்ணீங்களா?
இல்லைங்க, போட்டது இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லா விதைக்காகவே விடுறதுனால போடலீங்க.
ஆஹா.
வீட்டு தேவைக்கு சமையலுக்கு மட்டும் பறிச்சுப்போங்க.
ம் ம்.
வெயிட் போட்டு பார்த்தது இல்லைங்க இது.
ஆஹா. இது வந்து பாம்பு கத்திரிக்காய்.
ஆமாங்க.
இது எத்தனை மாசத்து பயிருங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலா வந்து கத்திரிக்காய் மாதிரி தாங்க. ஒரு 6 மாசம் நம்ம காய் காய்ச்சிட்டே இருக்குங்க.
ம் ம்.
செடி வந்துட்டு காய் காய்ச்சதுக்கு அப்புறம் கட் பண்ணி விட்டுட்டா திரும்ப தழைஞ்சு வருங்க.
ஆஹா. சரிங்க. இப்போ இந்த பாம்பு கத்திரிக்காய் செடி வந்து எப்படி விதைச்சு அறுவடை, விதை முதல் அறுவடை அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாமா?
ஆமாங்க.
அது எப்படி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்களேன் கொஞ்சம்.
நீங்க வந்துட்டு மண்ணு எப்பவுமே நம்மளுக்கு பொது பொதுப்பா இருக்கணுங்க. ஜாடியில போட்டாலும் சரி, கீழே நிலத்துல போட்டாலும் சரி, நாத்து விடுற மாதிரி நம்ம விட்டுக்கலாங்க.
ம் ம். சரிங்க.
விதை வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 4 இலை வந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்து நடவு எடுத்து பாத்தி மாதிரி அமைச்சு அந்த இடத்துல வந்து நடவு செய்யலாங்க.
ம் ம். சரிங்க.
செஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மாசம் 2 மாசத்துல வந்து நம்மளுக்கு காப்புக்கு ரெடி ஆயிருங்க.
ம் ம்.
இப்போ வந்துட்டு இப்ப அறுவடைக்கு வந்து தயாரா இருக்குங்க. இப்போ நம்ம சீடு கொடுக்கறதுனால இப்போ வந்து அறுவடை பண்ணலைங்க இது.
ம். Okay okay. இப்போ இந்த சைஸ் தான் அறுவடை சைஸுங்களா?
ஆமாங்க, இந்த காய் தாங்க ஃபர்ஸ்ட் வச்சது.
ஆ
இதை வந்து அறுவடை பண்ணிடலாங்க இப்ப.
ஆ. இப்போ ஏதாவது முத்துனுச்சுன்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? அறுவடை சைஸ்ன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க
இப்போ நம்ம நார்மலாக வந்து எல்லாருக்குமே தெரியும் கத்திரிக்காய் வந்து முத்துடுச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆமாங்க.
அந்த மாதிரி இது எப்படி எத்தனை மாசங்களாகும்?
இது வந்துட்டு இப்ப காய் வந்து ஒரு மாசம் ஆயிருச்சுங்க இந்த காய் வந்து.
காய் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, விதைக்காக விட்டுருக்கீங்க. இல்லை எப்போ அறுவடை பண்ணிருப்பீங்க இல்லைங்களா?
இதை அறுவடை பண்ணிக்கலாங்க.
ஆ.
இது வந்து சமையலுக்கு இப்ப பறிக்கலாங்க.
ம் ம்.
பறிக்கக்கூடிய ரகம் தாங்க இருக்கு.
சரிங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா இது வந்து மஞ்சள் கலர்ல மாறுங்க.
ஆ ஓகே ஓகே.
அறுவடை விதைகளுக்காக எடுக்கிறப்ப மஞ்சளா மாறுங்க இது.
பழுத்து போனதுன்னு சொல்லுவாங்க. ஆ. ம் ம். சரிங்க சரிங்க
அப்ப நம்ம வந்து பறிச்சுக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா இலையும் முள்ளா இருக்குங்க.
சரிங்க.
இதோட காய் இப்பதாங்க ஒரு காய் வச்சிருக்கு. இது மேலேயுமே எல்லாம் முள்ளாதாங்க வரும்.
ம் ம். ம் ம்.
இதோட ஆரிஜின் பாத்தீங்கன்னா சேலங்க.
ம்
இதோட பேர் வந்து சேலம் முள் கத்திரிங்க. இது வந்து பச்சை கலர்ல இவ்வளவு பெருசு வருங்க.
ம் ம்.
காய் ஒரு 1/4 கிலோ பக்கம் வருங்க.
ம் ம். சேலம் இதுதான் நம்ம ஆரிஜினே இல்லைங்களா?
ஆமாங்க, இது நம்மளோட ஆரிஜினுங்க.
ஆஹா. சந்தோஷம்.
இது பாத்தீங்கன்னா செடியே ஒரு 2-3 அடிக்கு வரைக்குமே வருங்க.
ஆஹா.
நாம வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல வந்து பறிச்சுட்டோம், காயெல்லாம் காப்பு முடிஞ்சுது.
ம் ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செடியை வந்து வாடி போயிருங்க.
ம்
திரும்ப கீழ இருந்து தழைஞ்சு வருங்க சீசனுக்கு.
ம் ம். நம்ம வீட்டில் இருக்குங்க அது மாதிரி.
இருக்குங்க.
அது இல்லை, நம்ம வீட்டில் நாங்கள் வச்சுருக்கோம். அது என்னதான் பண்ணாலும் அது செடி வந்துகிட்டே இருக்கு. எங்க அம்மா டே இது என்னடா கத்திரிக்காய் இவ்வளவு முள்ளு முள்ளா இருக்குது, எப்ப பார்த்தாலும் வச்சுக்கிட்டே இருக்கடா இது பாட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. அது அழிஞ்சே போக மாட்டேது, இன்னும் இருந்துகிட்டே இருக்காங்க.
ஆமாங்க.
சரிங்க சரி
நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா பூனை தலை கத்திரிக்கான்னு சொல்லுவாங்கங்க.
சரிங்க.
இதோட காய் பாத்தீங்கன்னா உருண்டையா பூனையோட தலை மாதிரி இருக்கறனால அதோட பேர் வந்திருக்குங்க.
ஓஹோ. பூனத்தலை கத்திரிக்காய் இப்போதான் நான் கேள்விப்படுறேங்க.
அப்படிங்க.
இந்த பூனத்தலை கத்திரிக்கையில வந்து ஒரு செடிக்கு எத்தனை காய்கள் வருங்க?
ஒரு செடிக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரே டைம்ல அறுக்கணும் அப்படின்னா 10 காய் பக்கமாவே வருங்க சமையலுக்கு.
சரிங்க. ம் ம்.
இதுல பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ பக்கமே எடுக்கலாங்க. செடி நல்லா வளர்ந்து தளர்ஞ்சிருந்தா எடுக்கலாங்க.
ம் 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 சரிங்க.
பாருங்க, எல்லாமே இப்போதாங்க காய் காய்க்க ஆரம்பிக்கு.
ஆ
எல்லாமே பூக்கள் வந்து ஆற ஆரம்பிச்சிருக்குங்க.
சரிங்க சரிங்க. ம். இப்போ அவங்க பாம்பு என்னது பாம்பு கத்திரிக்காங்களா அவங்க?
ஆமாங்க ஆமாங்க, அவங்க பாம்பு கத்திரிக்காங்க.
அவங்க எத்தனை காய் ஒரு செடிக்கு வைப்பாங்க?
அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க வரும்.
ம்
நாம ஒரு 20 காய் 30 காய் அந்த அளவுக்கு தாங்க வரும்.
ம் ம்.
செடி கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தாங்க இருக்கும்.
சரிங்க சரிங்க.
இங்கே பார்த்துட்டு இருக்க வந்து சிகப்பு கொட்டை முத்துங்க.
ம் ம் ம்.
இதோட ஸ்டெம்பு, இதோட இலை, இதோட காய் எல்லாமே சிகப்பாக தாங்க இருக்கும்.
சரிங்க. ஓ, கம்ப்ளீட்டாக சிகப்பு.
இதை வந்து ஆமாங்க, இது எல்லாமே நம்ம வீட்டு எண்ணெய்க்காகவே பயன்படுத்திக்குவோங்க சமையலுக்கு.
ஆஹா. ம் ம். சரிங்க. இப்போது நார்மலாக எத்தனை கொட்டமுத்துல எத்தனை வெரைட்டி இருக்குங்க?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டி இருக்குங்க.
நம்மகிட்ட 4 இருக்குது. அதை தாண்டி வேறு ஏதாவது வெரைட்டி இருக்குங்களா?
ஆமாங்க, அதை தாண்டி இருக்குங்க.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் தாங்க மாறும்.
ம் ம்.
மீதியெல்லாம் விதைகள் எல்லாம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும்.
ஆஹா.
இதுல பார்த்தீங்கன்னா விதைகள் ரொம்ப குட்டியா இருக்குங்க.
ம்.
கடுகு மிளகு சைஸ்ல இருக்குங்க இதோட விதைகள்.
சரிங்க.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பச்சைங்க.
ம் ம்.
இது வந்து ஹைட் அதிகமா போகாதுங்க.
சரிங்க.
நிறைய கிளை பிரிஞ்சி வரும்.
ம்
அது இல்லாம நிறைய வந்து காப்பு நம்மளுக்கு கிடைக்குங்க.
ம்.
இது ஒரு ரகங்க. இதுல பாத்தீங்கன்னா விதைகள் வந்து வெள்ளையா இருக்குங்க.
சரிங்க. இது எல்லாமே வந்து வீட்டு எண்ணெய்க்காக தான் இல்லைங்களா?
ஆமா, வீட்டு எண்ணெய்க்காக பயன்படுத்துறாங்க.
ஆஹா.
இதுலயே பச்சையில இன்னொரு ரகம் இருக்குங்க.
ம் ம்.
நம்ம வந்து இதுல புடலங்காய் போட்டிருக்கோங்க, பச்சை ரகம்.
ம். சரிங்க. ம் ம்
அது லென்த்தா வருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நார் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா, நுரை பீக்கன்னு சொல்லிட்டு.
ம்.
இதுல வந்து ஒரு 3 அடி பக்கம் வருங்க.
சரிங்க.
இப்போ வந்து நம்ம அறுவடை முடியிற டைம்னால காய் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குங்க.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னா கொடி வகைகள் எல்லாமே இதுல நம்ம ஏத்தி விட்டுக்கலாங்க இந்த இதுல.
ம். சரிங்க. இப்போ இது வந்து இந்த மாதம்லாம் இந்த செடி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குங்களா?
ஆமாங்க, இப்ப பாத்தீங்கன்னா கொடி வகைகள் பொறுத்த வரைக்கும் சுரக்காய் ரொம்ப நம்மளுக்கு நிறைய காய்கள்லாம் வேணும் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா பனிக்காலத்துல ரொம்ப ஏற்றுதுங்க.
ம்.
ஆடி மாசத்துல தாங்க வந்து பருவமே.
சரிங்க.
மற்ற டைம் வீட்டு யூஸ்க்காக போடுறப்ப நம்ம ஒரு செடி 2 செடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் காப்பு கம்மியா வருங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம். ஆனால் எப்பயுமே இருந்துட்டு வச்சிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
போடலாங்க. கொஞ்சம் லேட்டா தாங்க வரும் காய்.
1 2 கொஞ்சம். ம் ம்.
நம்ம அறுவடை பண்றப்ப கொஞ்சம் லேட்டா காய் நம்ம எடுக்கலாங்க.
சரி.
இது பார்த்துட்டீங்கன்னா சப்ஜா சொல்லுவாங்கங்க.
ம்
திருநீற்று பச்சிலையிலிருந்து தான் நம்மளுக்கு சப்ஜா சீட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாதுங்க.
ம் ம் ம்
இது பாத்தீங்கன்னா நம்ம சைட்ல ஓரமா போகும்போது நம்ம மேல இந்த ஸ்மெல்லு பட்டுச்சுன்னா நம்ம மேல வாசமாவும் இருக்கும்.
ம் ம்
நம்ம பக்கத்துல வந்து கோழி பண்ணை இருக்கிறதுனால வந்து பாம்பு தொல்லைகள் வராம இருக்குங்க.
ம் ம்
அதுக்காக இந்த சப்ஜா யூஸ் பண்றாங்க. நாம வந்துட்டு இந்த சப்ஜா சீட்ஸ் சாப்பிட்றதுனால உடல்ல குளிர்ச்சி ஏற்படுத்துங்க.
ம்.
குழந்தைங்களுக்கும் நாம வந்து போட்டு கொடுக்கலாங்க.
சரிங்க.
ஒரு ஜெல் மாதிரி இருக்குங்க இது. இது வாசமும் நல்லா இருக்குங்க. இது தாங்க பிளாக்கா வருங்க.
ஆஹ. ஆஹ.
இதை நம்ம க்ளீன் பண்ணி நாம வந்துட்டு தண்ணியில போட்டோம்னா அந்த பபிள்ஸ் மாதிரி வருங்க.
ம்.
ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்குங்க.
ஓஹோ! ஆஹா.
அதை நம்ம சாப்பிடலாங்க. காலையில எந்திரிச்ச வாட்டி நம்ம சாப்பிடலாங்க.
ம்.
அதுவும் இல்லாம நம்ம லெமன் ஜூஸ் அந்த ஜூஸ்லயே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாங்க.
ம் ம்.
சரிங்க. கோழி பண்ணை இங்கே இருக்கிறதுனால அது இதை வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஆ சரிங்க சரி. நம்மகிட்ட எத்தனை கோழிகள் இருக்குங்க?
நம்மகிட்ட ஒரு 50க்கு மேற்பட்டது இருக்குங்க. அது ஹஸ்பண்ட் பார்த்துட்டு இருக்காருங்க.
அது தனி டிபார்ட்மெண்ட்டுங்களா?
ஆமாங்க. அது அவர் சேல்ஸ் பண்றாங்க.
அவர் சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காரு இல்லைங்களா?
பெருவிடை கோழி மட்டும் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எப்படி உங்கள் நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணால் கொடுத்துருவீங்களா எப்படிங்க?
இல்லைங்க, அவர் நம்பர் வேற இருக்குங்க.
பார்த்தீங்களா? இது தனி டிபார்ட்மெண்ட்டா?
ஆமாங்க.
அவங்க பிஸ்னஸ் அவர் பார்த்துக்குவார், உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் பார்த்து.
இல்லைங்க, யாரு வந்து நம்மளுக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரியாது இல்லைங்களா?
ம்
அதனால வந்து அவங்களோட நம்பர் தாங்க அது கொடுத்துருப்போங்க.
சரிங்க சரிங்க. ஓகே. பட் இருந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருவீங்க.
கொடுப்போங்க.
ஓகே சரிங்க.
அகத்தியில பார்த்தீங்கன்னா 2 ரகம் இருக்குதுங்க. இது வந்துட்டு சிகப்பு அகத்தி, ரொம்ப ரேரான டைப்புங்க. இது வந்துட்டு நாங்கள் வச்சு இது 3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இது பார்த்துட்டிங்கன்னா சுவையும் நல்லா இருக்குங்க. இதோட பூக்கள் பறிச்சுமே நம்ம வந்து சமையலுக்கு செய்யலாங்க. அதுவும் இல்லாமல் இதோட இலைகள் வந்து குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரையுமே சாப்பிட்லாங்க. ரொம்ப சத்தாகவும் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மரம் பார்த்தீங்கன்னா சிகப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு போகாதுங்க. மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடியதுங்க. சைட் பிரான்ச்சஸ் தாங்க அதிகமாக வரும். வெள்ளை ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு போகுங்க. படக்குன்னு உடஞ்சி போய் விழுந்துருங்க அது. அதனால கொஞ்சம் அது அதிகமாக பயன்படுத்த முடியாதுங்க. இதோட விதைகள் இருந்து எண்ணெய் தயாரிக்கிறாங்கங்க.
ஓ, இதுலேருந்து எண்ணெய் தயாரிக்கிறாங்க.
ஆமாங்க, சமையலுக்கு யூஸ் பண்றாங்கங்க.
ஓஹோ. மருத்துவ குணங்கள் ஏதாவது இருக்குங்களா எப்படிங்க?
இருக்குங்க. இப்போ நாம நார்மலா வந்துட்டு கடல் எண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ற மாதிரி அகத்தியோட எண்ணெயுமே பயன்படுத்துறாங்கங்க.
ம்
மெடிசனுக்கும் பயன்படுத்துறாங்க மருத்துவத்துக்காக.
ம் ம் சரி
இது பார்த்துட்டிங்கன்னா பந்து பூன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒரு பேர் இருக்குங்க.
ம் ம்
மேரிகோல்ட் சொல்லுவோம். இது பார்த்துட்டிங்கன்னா சிகப்பு கலருங்க.
ம்
இது நம்ம சாமிக்கும் யூஸ் பண்ணலாம், வீட்டுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க.
ம்
இதுல இருந்துட்டு வந்து ஃபேஸ்க்கு வந்துட்டு பவுடர் தயாரிக்கிறதுக்காக வட மாநிலம் சைடு, வெளிநாட்டுக்கு அந்த மாதிரி ஏற்றுமதி ஆகுதுங்க இதோட பவுட்ரு.
ம் ம் சரிங்க.
நம்ம கிட்ட இதுல ஒரு 15க்கு மேற்பட்ட ரகங்கள் இருக்குங்க.
ம்
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஆரஞ்சு, ரெட்டு, அதுலயே நிறைய செமி ஷேட் வந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
ம்
வாசமும் சூப்பரா இருக்குங்க. இதுவும் செடி தொட்டாலே போதுங்க, அவ்வளோ வாசமா இருக்கு.
ம் ம்
மாலையும் நம்ம கட்டிக்கலாங்க. இதுல இருந்து மாலையும் கட்டிக்கலாங்க.
மாலையும் கட்டிக்கலாம். ம் சரி. பூச்செடிகளை பற்றி பேசியிருப்போம்.
நாம இப்ப வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரப்ப பாத்தீங்கன்னா நம்ம வெளியில போயிட்டு பூ வாங்க தேவையில்லைங்க.
அப்புறம் இந்த பூச்செல்லாம் போட்டு. ம்
அது வந்து 200 300 வருங்க. அந்த ஃபங்க்ஷன் டைம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு தேவைக்கு மாலையாகவும் சாமிக்கு எல்லாமே நாங்களே பயன்படுத்திக்குவோங்க.
ஆமாங்க ஆமாங்க. இந்த ஃபங்க்ஷன் டைம் ஆச்சுன்னா பூ வாங்குறது மிகப்பெரிய செலவாக இருக்குது.
ஆமாங்க. இது வந்து மாலை கட்டினா அவ்வளோ அழகா இருக்குங்க. சிகப்பா இருக்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க.
ம். <laughs> இது அப்படி தானாக பூ வந்து அப்படியே முளையுமா எப்படி?
ஆமாங்க. இதுல வந்துட்டு சிகப்புல வந்துட்டு விதைகள் முத்த விட்டுட்டு உள்ளே பாத்தீங்கன்னா வந்து கருப்பா இருக்குங்க விதைகள்.
ம் ம்
இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் காய வச்சுட்டு நம்ம வந்து விதைக்க ஆரம்பிச்சிடலாங்க.
ம் ம்
அதுவும் இல்லாம சிகப்புல பாத்தீங்கன்னா இதோட குச்சி வந்து கீழே வந்து வேர் விட்டு வருங்க.
ம்
அதையும் உடைச்சி வச்சாலுமே வருங்க.
ம் ம். ஓ, அப்படியே வேறு இருக்குங்களா?
ஆமாங்க. இது சிகப்பு மட்டும் அப்படிதாங்க.
ஆ ஆ.
இது வந்துட்டு ஒவ்வொரு கணுவுலையும் வந்து வேர் வருங்க செடி முத்துன வாட்டி.
ம்
அப்ப பாத்தீங்கன்னா எடுத்து நம்ம கீழே நெட்டு வச்சாலும் இதுல வந்துருங்க.
ம் ம்.
விதைகளும் வரும், இதுவும் வருங்க.
சூப்பர் சூப்பருங்க. அடுத்ததாக இப்போ கையில் வந்து பூச்செடிகளை வச்சு பூ வச்சுருக்கீங்க. இவங்களை பற்றி சொல்லிட்டேன். இவங்க என்ன பூவுங்க?
இவங்க பேரு வந்து காஸ்மோஸ் சொல்லுவாங்கங்க.
ஆ
இது பார்த்துட்டிங்கன்னா எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காகவும் வளர்த்தலாங்க.
ம்
இது ஒரு முறை விதை போட்டாலே போதுங்க.
ம்.
நாம வந்து அறுவடை பண்ண முடியாதனால கீழே வந்து விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
சரிங்க.
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட தேன் பூச்சிகளை வந்து வரவேற்பு அதிகமா இருக்குங்க.
ம்.
இது வந்துட்டு நிறையா வந்து வெளி மாநிலம்லாம் வந்து டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்துட்டு அந்த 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 இடத்துல வந்து போட்டிருந்தாங்கன்னா அழகுக்காக நல்லா இருக்குங்க.
சரிங்க.
மக்கள் வந்து விரும்பக்கூடிய பூக்கள்.
ம். இப்போ கீழே முளைஞ்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து
ஆமாங்க, அதுவே தானா விழுந்து முளைச்சது தாங்க. நம்ம வந்துட்டு பறிக்க டைம் இல்லை, மற்ற வேலைகள் பார்த்துட்டு பண்ண முடியலைங்க.
ம் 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 ம்.
இதுதாங்க விதைகள்.
ஓ, இப்படி தான் இருப்பாங்க.
இதுதாங்க வெடிச்சு போயிருச்சுங்க.
ஆஹா.
இந்த டைம்ல பறிச்சு இது நார்மலா போட்டாலே போதுங்க.
ம்.
போற போக்கில் விதைச்சிட்டாலே வரக்கூடியதுங்க.
ஆஹா.
இது அதிகமாக கேர் பண்ணலாம் இல்லைங்க. தண்ணி அதிகமாக விட தேவையில்லைங்க இந்த செடிக்கு.
ம் ம்
அதிகமாக விட்டால் நம்ம உயரத்து வரைக்குமே வருங்க.
ம் ம்
அதனால தண்ணி விடாமல் இருந்தோம்னா கீழே வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக வருங்க. 1 அடி 2 அடி அவ்வளோதாங்க வரும்.
ம் ம். சரிங்க சரி.
இது பார்த்துட்டிங்கன்னா சங்கு பூங்க. சங்கு பூவில் இது வந்து ஒயிட்டுங்க, அடுக்கு ரகம் வந்ததுங்க.
சரிங்க. ம்.
நம்மக்கிட்ட ப்ளூ இருக்கு, பிங்க் கலர் இருக்குங்க, ஸ்கை ப்ளூ கலர் இருக்குங்க.
சரிங்க. ம். சரிங்க.
அதுலேயே வந்து செமி சைடு வந்த கலர் இருக்குங்க.
ம்
இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்து டீக்காக யூஸ் பண்ணுவாங்க. ப்ளூ டீ மார்னிங்ல அந்த நிறைய பேர் டீ குடிக்க விருப்பம் இல்லை அப்படி இருக்கிறவங்களாம் சுடு தண்ணியில வந்து ப்ளூ டீ இந்த சங்குப்பூ பறிச்சு போட்டு எலுமிச்சை பழம் அதை வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்லாங்க.
ம் ம் ம்
உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
ம்
அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபிட்னஸ் வச்சிருக்கவங்க அவங்கெல்லாம் சாப்பிட்லாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு பார்த்தீங்கன்னா சிவனுக்கு யூஸ் பண்ணுவாங்க, சாமி கடவுளுக்காக.
சரிங்க.
இது எல்லாமே மாலையாக கோர்த்து போடலாங்க, அழகா இருக்குங்க.
ம்
எல்லாமே இந்த ரெயின் லில்லின்னு சொல்லுவாங்க.
ம்
ரெயின்னா அப்படி மழை காலத்துல தாங்க அப்படியே பூத்து குலுங்குவாங்கங்க. பார்க்கவே வந்து அழகா இருக்கும்.
ம்.
இதுல பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்ப இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு மேற்பட்ட ரகங்கள் இருக்கு.
உடைங்கப்பா. ஆ.
ஒரு கிழங்கு வச்சாலே போதுங்க. அதுல வந்து பக்கத்துல பிரான்ச்சஸ் நிறைய வர ஆரம்பிக்குங்க.
ம். இது வந்து பூ அழகுக்காக மட்டும் வைக்கிறதால இந்த கிழங்கு வந்து நம்ம சாப்பிட்லாமா?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம அழகுக்காக மட்டும்தாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, சரி.
இதோட சீசன் பார்த்துட்டீங்கன்னா ரெயின் டைம் மட்டும்தாங்க அவ்வளோ அழகா இருக்கும்.
சரிங்க.
மற்ற டைம்லாம் வந்து பிரான்ச்சஸ் வரக்கூடிய டைமுங்க.
ம்.
உங்களுக்காக ஒரு கிழங்கு எடுத்து காமிக்கிறேங்க. நாம வந்துட்டு ஆமாங்க, இது பார்த்துட்டிங்கன்னா இதாங்க மதர் பல்பு.
எங்களுக்காக ஒரு கிழங்குங்களா? ஆஹா. ம்.
இதுதாங்க.
சரிங்க.
இப்போ வந்து சைடு பிரான்ச்சஸ் வந்து வர ஆரம்பிக்குதுங்க.
ம்.
அது வந்து நெக்ஸ்ட் இயருக்கு இவங்க மதராக வருவாங்கங்க.
ஆஹா.
அப்போ வந்து இந்த செடியில ஒரு 20-30 பூக்கு மேலேயே வர ஆரம்பிக்குங்க இதோட சீசனுக்கு.
ம் ம். சரிங்க.
இதுல பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஜீனியா பூக்கள், ஏற்காட்டு பூ அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அந்த பூக்களோட விதைகள் போட்டிருக்கிறோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பால்சம், காசி தும்பைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பூக்களோட விதைகள் போட்டிருக்கோம். இது எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா மொதல் மண்ணை வந்து கிளறி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் சீடை வந்து விதைகளை வந்து தூவி விட்டுட்டு தண்ணி விட்டுட்டோங்க. அவ்வளோதாங்க இதுக்கோட வேலையே. மீதி நம்மளுக்கு வேணுங்கிற உரங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம், மீன் அமிலம், அது மட்டும் தண்ணி விடும் போது நாங்கள் எடுத்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க.
சரிங்க. இது பராமரிக்கணும்னு சொல்லிட்டு ஒன்றும் வேலை இல்லை இல்லைங்களா?
பராமரிப்பு அவ்வளோதாங்க, வேற எதுவுமே இல்லைங்க. தண்ணி கட்டுறது தாங்க இதுக்கு வேலையே.
இது என்ன பர்பஸ்க்காக நம்ம வளர்க்குறோம்?
இது பார்த்துட்டிங்கன்னா அழகுக்காக மட்டும்தாங்க.
அழகுக்காக மட்டும்தான். இந்த இடத்துல.
ஏற்காட்டு பூ பார்த்தீங்கன்னா அழகுக்காக மட்டும்தாங்க வளர்க்குறோம்.
ம். அழகுக்காக மட்டும்தான்.
ஆமாங்க.
சரிங்க.
இது வந்து பராமரிக்கிறது ஒன்றும் இல்லை. ஒரு ஒரு இடத்துக்கு எத்தனை பூச்செடிகள் தான் நம்ம வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இப்போ நாம வந்து மொத்தமா விதைகள் தூவி விட்டுட்டோம்.
ம்.
நல்லா கொஞ்சம் தூர தூரமா இருக்கிற செடி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கா ஸ்டெம்ப் நல்லா இருக்குங்க. நிறைய ஃப்ளவர்ஸும் வருங்க.
சரிங்க.
அதையே வந்து உள்ள ரொம்ப அடைச்சி போட்டோம்னா செடி க்ரோத் கம்மியா இருக்குங்க. பூ குட்டி குட்டியா வர ஆரம்பிச்சிருங்க.
ம் ம்.
கொஞ்சம் பரவலா போட்டா நல்லா இருக்குங்க.
சரிங்க.
இது பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு காய் செடி வைக்கிறோம் அப்படின்னா அது பக்கத்துல வந்து பூச்சி விரட்டிக்காக இந்த வந்து செண்டுமல்லி பந்து பூ வந்து பயன்படுத்தணுங்க.
ம். சரிங்க.
அப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மகசூல் நிறைய கிடைக்கும். இதுல வந்து நிறைய பூச்சிகள், தேன் பூச்சிகள் வர ஆரம்பிக்குங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல ஒரு காய்கறி செடி வைக்கிறப்ப அதனோட நம்ம மகசூல் நிறைய கிடைக்குங்க அதுல இருந்து.
ம்.
அதுக்காக வந்து பந்து பூ யூஸ் பண்ணுவாங்கங்க.
ம்.